இயற்கையில் உறைந்திடும் இறைவா, இந்த அகில உலகமும் அண்ட சராசரங்களும் உமது இணையற்ற படைப்பு திறனுக்கு சாட்சியம் பகர்கின்றன. இயற்கையும் அதில் வாழும் உயிரினமும் அதில் உறையும் உமது சாயலை வெளிப்படுத்தி உமக்கு புகழ் கீதம் பாடுகின்றன. தொடக்க நூல் புத்தகம் அலகு 1:25 கடவுள் காட்டு விலங்குகளையும் கால்நடைகளையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் அவற்றின் இனத்தின்படி உருவாக்கினார். கடவுள் அது நல்லது என கண்டார் என வாசிக்கின்றோம். படைப்புகளின் அதிபதியே இறைவா, தமிழர் சமுதாயத்தில் விவசாயத்தை போற்றும் பாரம்பரிய விழாக்களில் ஒன்றான மாட்டுப் பொங்கலை கொண்டாடி மகிழும் இந்நன்னாளிலே உழவு பெருமக்களோடு இணைந்து எம் நல்வாழ்வுக்கும் ஜீவிதத்திற்கும் உறுதுணையாக நிற்கும் இயற்கை விளைச்சலை தந்து எம்மை தாங்கும் அன்னை பூமி, கால்நடைகள் மற்றும் ஜீவராசிகள் அனைத்திற்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். மனித அறிவுக்கு எட்டாத மகத்துவ செயல்களை செய்பவரே, ஆறறிவு படைத்த மனிதனுக்கு உறுதுணையாக ஐந்தறிவுள்ள ஜீவராசிகளை உடன் உழைப்பாளர்களாக தந்திருக்கிறீரே. அவைகள் இல்லை என்றால் மனித சமூகம் இல்லை. பல்லுயிர்களை படைத்தவரே, படைப்பின் சிகரமாக கருதப்படும் மனிதர்களாகிய நாங்கள் இவ்வுயிர்களை துச்சமாக கருதிவிடாமல் பொறுப்புணர்வோடு கையாளவும், இவ்வாயில்லா ஜீவன்களை உயிர்வதை செய்யாமல் உள்ளன்போடு நடத்தவும் நீர்தாமே எமக்கு பக்குவத்தையும் ஜீவகாருண்யம் பாராட்டும் மனநிலையையும் தாரும். இதையெல்லாம் பிரபஞ்ச அன்பை அவனியில் பரப்பி சுற்றுப்புறச் சூழலின் பாதுகாவலராக நின்று எமக்கு பாடம் சொல்லும் தூய பிரான்சிஸ்கு அசிசியாரின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஜெபம் கேளும் எங்கள் அன்பின் தகப்பனே, ஆமேன்.